ஸோ இந்த மாதிரி கலசா பூஜையில் மிராக்கிள், நிறைய மிராக்கிள் வந்து நடக்கும். நவராத்திரிக்கு படி வைக்க முடியல ஒரு அம்மாவால். ஒரு அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை, சார் வீட்டில் வந்து நவராத்திரி படிப்படியாக வைக்கணும், எல்லாத்து வீட்டுக்கு நான் வந்து சுமங்கலிக்கு என்னை கூப்பிடுவாங்க, நான் போவேன். எங்கள் வீட்டில் வந்து படி வைக்கிறதுக்கு இடம் இல்லை சார், ரெண்டு வீ ரெண்டே ரூம் தான் இருக்குது, யாராவது வீட்டுக்கு கூப்பிட்றதுனாலே ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் சொன்னேன், கவலைப்படாதம்மா, நீங்கள் வந்து இது பண்ணுங்க, இந்த மாதிரி கலசம் வச்சு மகாலட்சுமி அதில் ஆவாகனம் பண்ணி பண்ணு, அம் அம்பாளுக்கு இடம் கொடுங்க உங்கள் வீட்டில், உங்களுக்கு தானாக வீட்டுக்கு வீடு இடம் வந்துடும் அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா வந்து சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவன் ஒன்றுமே வேண்டதில்லை, நான் வந்து நவராத்திரி வைக்கணும் எங்கள் வீட்டில், என் வீடு சௌரியமாக இருக்கணும், நீ தான் எனக்கு வேற எதுவுமே கேட்கல, நீ வந்து உட்காரது தான் கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறாங்க. இப்படி தொடர்ந்து எடுத்து பண்ணுறாங்க. அப்போது பையன் வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு, அம்மா நமக்கு வந்து ஒரு இது பண்ணலான்ட்டு இருக்கேன், ஒரு லோன் எடுக்கலான்ட்டு இருக்கேன், வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன். யாருமே சொல்லலை, பையன் வந்து சொல்கிறாரு. இந்த அம்மா நேராக போய் அந்த கலசத்துக்கு முன்னாடி ஒரு நமஸ்காரம் பண்ணி எடுத்து, கலசத்துக்கு முன்னாடி ஒரு நமஸ்காரம் பண்ணி எடுத்தாங்க. பையன் லோ வீடு வீடு எடுத்திருக்கா, ஒரு ஃப்ளாட்டில் வந்து வைக்கிறாங்க. அடுத்த வருஷமே அவங்க நவராத்திரி படி வச்சு கொண் கொண்டாடுறாங்க. ஸோ எத்தனையோ மிராக்கள் வந்து இந்த கலச பூஜையில் இருந்திருக்கு அப்படிங்கன்னு சொல்லலாம்.